தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் பதினாறு எட்டிலே நாங்கள் பார்க்கும்போது இயேசுவானவர் பரிசுத்த ஆவியானவரை அனுப்புகிறதை குறித்து பேசும்போது, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்பதாக அங்கே சொல்லுகிறார். இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ண வந்த யோவான் ஸ்நானகருடைய ஊழியம் பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவது. தேவகுமாரனாக ரட்சிக்கும்படி வந்த, தன்னை ஒப்பு கொடுக்கும்படி வந்த இயேசுனுடைய ஊழியம் பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிறதான ஊழியம். அதே போல அப்போஸ்தலருடைய ஊழியமும் பவுலுடைய ஊழியமும் பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற ஊழியங்கள். அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட எங்களுடைய வாழ்க்கையில இந்த நாள்ல நாங்கள் செய்கிற ஊழியங்கள் எப்படியாக இருக்கிறது என்று தேவ சமூகத்திலே எங்களை வைத்து நிதானிக்க வேண்டிய ஒரு நிலைமை காரியம் உண்டு. ஆவியானவரால வழி நடத்தப்படுகிறதான ஊழியக்காரர்களாய் இருந்தால், விசுவாசிகளாய் இருந்தால், எங்களுடைய பிரசங்கங்கள் மூலமாக, எங்களுடைய ஆராதனை மூலமாக, வேத படிப்புகள் மூலமாக, ஜெப கூட்டங்கள் மூலமாக பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியம் செய்கிற ஒரு ஊழியம், ஒரு காரியம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதுதான் ஆவியானவருடைய பிரதான வேலை, நோக்கம், திட்டம், சித்தம் எல்லாமே. இப்படியாக பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தப்படாத இடங்களில செய்யப்படுகிறதான ஊழியங்களிலே கவனமாயிருக்க வேண்டும். ஆசீர்வாதங்களுக்கும் உலக காரியங்களுக்கும் பேருக்கும் பெருமைக்கும் புகழுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து செய்யப்படுகிற ஊழியங்கள் தேவ சமூகத்தில நிற்காது. அதுக்கு போகிறவர்களும் தேவ சமூகத்தில நிற்போமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஆகவே ஆகவே கவனமாக இருந்து ஆவியானவர் உடைய அந்த பிரதான நோக்கத்தை உணர்ந்து அதன்படி வாழ்ந்து ஊழியங்களை, காரியங்களை செய்ய ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.